எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டு தோட்டத்தில் பார்த்திங்கன்னா முள்ளங்கி வந்து கொஞ்சம் விதை தெளிச்சிருந்தோம். அது வந்து நல்லா காயாக வந்துட்டு அதையும் பறிச்சுக்கிட்டு அதையும் பிடுங்கி எடுத்துக்கிட்டு கீரையும் இருக்குது, தண்டு கீரை. தண்டை வந்து வளர விட்டுட்டு கொஞ்சம் கீரையாக பறிச்சுக்கலாம் பசங்களுக்கு சுண்டி கொடுக்கறதுக்கு. 2-3 இது வளர்ந்தும் இருக்குது, அதுலேயும் கீரையும் பிடுங்கிக்கலாம். இதேமாரி கீரையெல்லாம் மட்டும் பறிச்சுக்கிட்டு கொஞ்சம் பெரிய தண்டாக உள்ளதை வந்து பிடுங்கி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, இந்த மயில் பூ பூத்துருக்குது, செம்பருத்தி பூ பூத்துருக்கு பாருங்க, மயில் பூ.
பூ பூத்துருக்கு.
செம்பருத்தி சுற்றிலும் வச்சுருக்காங்க, கலர் கலராக நிறையா பூக்கணும் பூக்கணும் இனிமேல். இந்த பாருங்க முள்ளங்கி செடி செமையாக இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து மாட்டு சாணத்தில் உள்ள எருவு தான் பாத்தி கட்டி வச்சுருந்தோம் அந்த மண்ணை. அது முள்ளங்கி விதை வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ரோஸ் கலரில் இருந்தது, கடுகு மாதிரி. ஆனால் அது இவ்வளோ பெரிய காயாக காய்க்கும்னு நினச்சிக்கிட்டு பார்க்கல. இதுலலாம் அந்த மண்ணுக்கெல்லாம் பிடிக்காதுன்னு நினச்சிக்கிட்டோம். இங்கே பாருங்கள் முள்ளங்கி இங்கே கிட்ட இருந்து காட்டுங்க, எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இது மாதிரி அடிக்கடி போட்டுற வேண்டியதான். பறிச்சுக்கலாமா?
ம்.
கொடுங்கட்டுமா? அதேமாரி இந்த முள்ளங்கி இலையை பார்த்தீங்கன்னா நான் வந்து இதெல்லாம் சமைச்சது கிடையாது. எங்கள் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க, ஒரிசாவில் வந்து லோடு ஏற்றி போனப்போ வந்து சமைச்சாங்களாம், செம்ம டேஸ்ட்டாக இருந்ததாம். முள்ளங்கியை விட இது அந்த இலை தான் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்ததாம். அதில் சாம்பார் வச்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி அதுமாரி ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து முள்ளங்கி வந்து அந்த மண்ணிலேருந்து பிடுங்கிக்கலாம்.
இது கட் ஆகிட போகுது பார்த்துக்க.
ஓ ஆ எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க.
சாத்தியா கட் ஆகிட்டு பாரு. இருக்குது இது. ம்.
ஆமாங்க, ஃபஸ்ட்டு டைம் வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து முள்ளங்கி விதை போட்டு முள்ளங்கி பறிச்சாச்சு பாருங்க. மண்ணுலேருந்து பிடுங்கிருக்கிறோம். நல்லா பெருசாக மண்வெட்டி தான் இருக்குது, களை குட்டு இல்லை, எங்கேயோ கிடக்கு தெரியல.
ம்.
வேறு இந்த வருது. ஆமாம்,
ம். வேர் வெடிச்சு போகுது. மண்வெட்டி எடுத்து வரவா?
இந்த இப்போ புட்டனே
ஆ. உடச்சது அது உள்ளே இருக்கா பேலன்ஸு?
இதில் ஜாயிண்டு
ஆ.
போய்கிட்டே தாங்க இருக்குது. இங்கே பாருங்க,
நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட்டுருக்குறோம், நமக்கு என்ன தெரியும் அதை பற்றி? ஏதோ எருவு மண்ணுங்கிறதுனால அது பாட்டா சர சரன்னு வந்துடுச்சு. ம், கிளம்பிடுச்சு.
இங்கே பாருங்க,
ம். அதுதான் இல்லையா முழுசாக வந்துட்டா?
பாருங்க எவ்வளோ பெருசு. இதெல்லாம் இருக்கட்டுங்க, இதெல்லாம் இருக்கட்டும்,
ம். இது
போதும், அதெல்லாம் வளரட்டும்.
ஏன் அவ்வளோதான்?
இது என்னது?
அதுதான் முள்ளங்கி தான். அப்புறம் அது என்னது?
இது வந்து கொஞ்சம் குட்டியாக இருக்கு.
இருக்கட்டும்.
கிளாஸ் கிடக்கும் அதில். எருவில் பழைய எருவு முள்ள
முள்ளு எந்த முள்ளு தெரிஞ்ச முள்ளு.
நெறிஞ்ச முள்.
சரி, அழகாக தான் இருக்குது, ஆசையாக இருக்குது.
சைடு நல்லா இது பண்ணி விடு ஓரத்தை.
பார்த்தீங்களா? இருந்தாலும் நம்ம எப்படி தான் காசு கொடுத்தாலும் வீட்டிலேருந்து அதை
பறிக்கும்போது ஒரு ஜாலியாக தானே இருக்குது.
பறிக்க. செம்ம.
அடியோட வந்துருச்சு. ஆனால் இது மண்வெட்டி வச்சு வெட்டினோம்னா அழகாக எடுத்துடலாம் எல்லாத்தையுமே. நம்ம எல்லாத்தையும் பறிக்க போகிறதில்லங்கிறதுனால.
முள்ளங்கி வந்து நிறையா தான் பெருசாகிட்டு இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து பறிச்சிருக்கிறோம். ஒரு 6 முள்ளங்கி 7 முள்ளங்கி போல் பிடுங்கிருக்கிறோம். மீதியெல்லாம் தான் இருக்குது பாருங்க பாத்தியில். அதெல்லாம் நான் கொஞ்சம் பெருக்கணும், பெருசாகவும் இருக்குது. இதே எவ்வளோ பெருசு வந்துருக்கு பாருங்க முள்ளங்கி.
சுத்தம் பண்ண போறியா தண்ணியில்?
ஆமாம், எங்கள் வீட்டு ஓரத்துலேருந்து குளம் இருக்குது. முள்ளங்கி கிழங்குல உள்ள மண்ணெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கலாம்.
அப்படியே அலசு இலையோடய.
ஐயோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஆனால் நான் இந்த அளவுக்கெல்லாம் பெருசாக ஆகும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் இப்போ தானே போட்டுருக்குறோம், பார்த்தே இருக்கிறோம்.
ஆமாம், இனிமேல் வந்து அடிக்கடி வாங்கி போட வேண்டியது. சூப்பராக இருக்கு. நான் நம்ம ஊர் மண்ணுக்கெல்லாம் பிடிக்காதுன்னு நினச்சிக்கிட்டேன்.
நம்ம எரு மண் தானே அப்படியே பொற பொறன்னு உள்ளது தானே போட்டிருக்குறோம். நம்ம உரமே தான், எதுவுமே கிடையாது. நம்ம கொல்லை எல்லாம் எருவு தானே.
எவ்வளோ சூப்பராக இருக்கணும்.
பெரிய பெரிய கிழங்கா தான் இருக்குது. ஒன்று ஒன்று அது மாதிரி ஆயிடுச்சு.
இதெல்லாம் சைடாக கோணிக்கிட்டு வந்துருக்கு. இது வீணாக போயிட்டோம் இங்கே பார்த்தீங்க.
ஆ ஆ பூச்சி
பூச்சி அடிச்சிட்டு.
காமி இலை.
ஆனால் செடி இலை நல்லா இருக்குது. வேணுமா?
இலைய வச்சிரு, பூ இது மட்டும் இருக்கட்டும். நமக்கு தேவை இலை தானே.
ஆனால் பார்க்க இவ்வளோ செடி ஃப்ரெஷ்ஷான உள்ளுக்குள்ள பாருங்க பூச்சி அடிச்சிட்டு
அது ஒன்று, அது பார்க்கும்போது மேலே தான் சரியில்லையே. அது
பண்ணு மாதிரி இருக்கு.
கம்பி மாட்டி விட்டுரு.
குளத்துல போய் சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. சூப்பராக இருக்கு பாருங்க. உப்பையே இங்கனே சமைச்சு சாப்பிடலாம் போல இருக்குது. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போய் தான் சமைக்கணும்.
இந்த பேலன்ஸ் எல்லாம் இப்போ இதெல்லாம் இப்போ பறிக்கிறது
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அறுவடை பண்ணிக்க வேண்டியதான்.
அப்பப்போ தேவைக்கா.
ஆமாம்,
ம்.
இந்த சைடு தான் வந்து சேப்பு தண்டு வந்து ஏற்கனவே வந்து நம்ம பிடுங்கிட்டு போனோம். இது வந்து விதைக்காக விட்டுருக்குறோம் இந்த ரெண்டு தண்டும். இது வந்து நல்லா பெருசாக போகும். அதனால இதை பறிக்கலாம். இந்த பச்சை தண்டு இருக்கு பாருங்க,
இந்த பக்கம் சேப்பு தான் இருக்குல்ல, அது ஏன் அதையும் எடுத்துக்கலாம்.
அதுவும் வேண்டாங்க. இதெல்லாம் பிஞ்சாரு விதை வந்துட்டு
ம். ஆ அதான் தானா
அதான் தண்டுக்கு உதவும்ல. சாம்பார் வச்சு சூப்பராக இருக்கும்.
அது.
அந்த இதில் பிடிங்குமா?
ம். இந்த பெருசெல்லாம் பிடுங்கு. ஏன் பெருசெல்லாம் வச்சுருக்குற? அது பிடுங்கினா தான் மிளகா கன்று நல்லா வரும்.
ரொம்பவும் பெருசாக இல்லை, சுமாராக தான் இருக்குது. கீரை தண்டு வந்து ஒரு 5-6 தண்டு பிடுங்கிக்கிட்டேன். முள்ளங்கியும் வந்து இப்போ பிடுங்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வீட்டில் காய்ச்சிக்கிற காய்கறினால நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் பறிச்சுக்கிறோம். இப்போ வந்து ரெண்டும் இன்னைக்கு வந்து முள்ளங்கியும் கீரை தண்டு தான் பிடுங்கிட்டு போகிறேன் வீட்டுக்கு. கீரை மட்டும் பறிச்சுக்கோமாங்க, சுண்டலாம்ல.
நீ இதில் உள்ள கீரை என்னாச்சு?
இதையும் பறிச்சுக்கலாமா? கொஞ்சம் மேலோட்டமாக போய் கீரை மட்டும் பறிச்சுக்கலாம் சுண்டுறதுக்கு. கீரை தண்டு வந்து பிடுங்கி வச்சுட்டேன். முள்ளங்கி வந்து பிடுங்கி வச்சாச்சு. கீரை வந்து பார்த்திங்கன்னா இது வேஸ்ட்டாக தான், ஏன்னா விதைக்கு தான் வந்து நம்ம கீரை விட போகிறோம் ஒரு சில தண்டுகள். அதனால் வந்து கீரை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து பறிச்சுக்கலாம். பசங்களுக்கு வந்து சுண்டி கொடுக்கலாம்.
இப்போ என்ன அடுத்தது கீரை அலசிட்டு இருக்கிறியா?
ஆமாம், ஏன்னா மறுபடியும் வந்து முள்ளங்கி பறிச்சிருக்கேன் பாருங்க.
ம்.
எங்கள் பெரிய மாமா வீடு நடு மாமா வீடெல்லாம் இருக்குது, எல்லாருக்குமே கொடுக்கணும். முள்ளங்கி கீரை தண்டு எல்லாருக்குமே நடந்து கொடுத்துட்டு போயிடலாம். நானும் கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு அதுக்காக தான் மறுபடியும் போய் தண்டெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்க. மறுபடியும் கீரை தண்டு பிடுங்கணும், பத்தாதண்டு. போய் தான் எடுத்துட்டு வரட்டுமா தெருவுக்குள்ள போயிட்டு
போய் விற்றுட்டு தான் வர்றியா? சேல்ஸ் பண்ணிட்டு வாங்க.
எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஒரு 50 ரூபா கிடைக்குமா?
கூடையே கிடைக்கும்.
இங்கே பாருங்க, முள்ளங்கி, கீரை, கீரை தண்டு, இது மூணுமே வந்து பறிச்சாச்சு.
இப்போ வந்து ஆளுக்கு ரெண்டாவது கொடுத்துடலாம்.
எங்கள் பெரிய மாமா வீட்டுக்கு நடு மாமா வீட்டுக்கு பாலுக்கு ரெண்டா போய் கொடுத்துட்டு நானும் வீட்டுக்கு போக போகிறேன். இதுதான் நம்ம வீட்டு தோட்டத்தில் இன்னைக்கு பறித்த காய்கறி. ஏன்னா பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, கீரை தண்டு, கீரை, இது மூணு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.